Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். திவ்யாவும் நிலாவும் ஆஃபீஸ் முடிஞ்சு ஹாஸ்டலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, ராகவ் வந்து எல்லாத்துட்டையும் எல்லார்ட்டையுமே நல்லா அன்பாக பழகுறாரு, முருகன் தான் எல்லாத்துட்டையுமே சிடு சிடுன்னு விழுந்துக்கிட்டு டென்ஷன் ஆகுறாரு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து திவ்யா சொல்கிறாங்க, ஆமாம் அவர் எப்பயுமே வந்து டென்ஷன் பார்ட்டி தான் அப்படிங்கிறாப்புல. ஆனால் நிலா, நம்ம ஆஃபீஸ்க்கு வர்றவங்க யாருமே நிரந்தரமாக இருந்ததில்ல. நான் வந்த பிறகு கூட ரெண்டு லேடி விலகிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் ராகவ்கிட்ட கேட்டேன். அவங்களுக்கு இங்கே ஒர்க் பண்ண பிடிக்கல, அவங்க நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள ரிஸ்க் எடுத்தெல்லாம் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் கம்பல் பண்ணி கூப்பிடல. அதனால் இங்கே யார் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலை பார்க்குறாங்களோ அவங்கள தான் நாங்கள் வச்சுக்கிருவோம். அவங்க போன பிறகு நாங்கள் அவங்கள வற்புறுத்தியெல்லாம் நாங்கள் கூப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னார் ராகவ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இங்கே ராகவ் சார் நல்லா தானே எல்லாத்துட்டையும் அன்பாக பழகுறாரு, அப்புறம் எப்படி அடிக்கடி வந்து ஏன் வேலையை விட்டு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுக்கு திவ்யாவும் சொல்கிறாங்க, ஆமாம் அடிக்கடி நிற்கிறது, அதுவும் வந்து லேடி ஸ்டாஃப் தான் நிற்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் வந்து நல்லா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்பயும் போல் பேசிட்டு ஹாஸ்டலுக்கும் போயிடுறாங்க. மறுநாள் வேலைக்கு வர்றாங்க. வேலைக்கு வந்து கொஞ்ச நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடுதிப்புன்ட்டு நாலஞ்சு போலீஸ் வந்து உள்ளே வருது ஆஃபீஸ்க்குள்ளே. இங்கே ராகவ் முருகன்றது யார் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதும் அவங்க உள்ளே இருந்து ராகவும் முருகனும் வெளியில் வர்றாங்க. என்ன சார் வேணும், என்ன நாலஞ்சு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. உங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க, அதை விசாரிக்கத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சார் சொல்கிறீங்க ராகவ் கேட்குறாப்புல. அதுக்கு சொல்கிறாப்புல, எல்லாம் இங்கே சொல்ல முடியாது, எதாக இருந்தாலும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் எதுவுமே சொல்லாமல் நாங்கள் எதுக்காக சார் வரணும் அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்குறாரு. அப்போ வந்து முருகன் வந்து கேட்குறாரு, ஏன் சார் தப்பான அட்ரஸ்க்கு வந்துட்டீங்களோ, நீங்கள் வேறு அட்ரஸுக்கு போக வேண்டியவங்க இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு முருகன் சொல்கிறாரு. யோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதையா, மரியாதை கொடுத்து இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பண்ணுற வேலைக்கு உங்களுக்கு மரியாதை வேறு கொடுத்து உங்களை கூட்டிகிட்டு போகணுமோ அப்படிங்கிறாப்புல. சார் கொஞ்சம் வாயை அடக்கி பேசுங்க அப்படின்னு ராகவ் பேசுகிறாரு. உங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லி இவங்க கோவமாக போலீஸ் பேசுகிறாப்புல. வந்ததுலேருந்து என்ன என்ன விஷயத்துக்காக இங்கே வந்தேன்ற ஒரு விஷயமே சொல்லாமல் நீங்கள் வாட்கா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு முருகனும் கேட்குறாரு. அப்போ தான் வந்து போலீஸ் சொல்கிறாங்க, ஏயா இங்கே வந்து ஆஃபீஸில் ஒர்க்கு தான் நடக்குதா, இல்லை பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கடத்தி கொண்டு போய் எங்கேயாவது அனுப்புகிறீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. இதை கேட்டு ஷாக் ஆகுறாப்புல ராகவ். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கே கேட்குறாரு. யோ இப்போ கிட்டுட்டு நாலஞ்சு லேடி வந்து இந்த ஆஃபீஸை விட்டு நின்றுருக்காங்க, அது எதுக்காக நின்னாங்கன்னு உங்களுக்கு விவரம் தெரியுமா அப்படிங்கிறாப்புல.
எங்களுக்கு என்ன சார், வேலைக்கு வந்தால் நாங்கள் சேர்த்துக்கிற போகிறோம், அவங்க வேலையை விட்டு நின்னா நாங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படிங்கிறாப்புல. நீங்கள் எப்படியா கேட்பீங்க? பொண்ணுகளை கடத்துறதே நீங்கள் தானே, அப்புறம் எப்படி கேட்க முடியும் அப்படின்னும். சார் கொஞ்சம் வார்த்தையை அடக்கி பேசுங்க அப்படின்னு சொல்லி முருகன் சொல்கிறாரு. என்னையா வார்த்தையை அட அடக்கி பேச, பொண்ணை பெற்றவங்களாம் இங்கே கதறிக்கிட்டு இருக்காங்க என் பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னும். ஏன் சார் வேலையை விட்டு நின்னவங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணும்னா அவசியமா? எத்தனையோ காரணங்கள் இருக்கும், அவங்க பொண்ணை ஒழுங்காக வளர்க்காம கூட இருந்திருக்கலாம், அதுக்காக அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறாப்புல. அப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம்னு உங்களை வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் வரல. ஏன்னா உங்கள் மேலே தப்பு இருக்குது, அந்த தப்பை வந்து நீங்கள் உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களை நாங்கள் விட்டுறோம். உங்கள் மேலே எஃப்ஐஆர் போகிறதுக்குள்ளே ஒழுங்காக ரெண்டு பேரும் வந்துருங்க, இல்லையா உங்களை அடித்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி வரும். பெற்றவங்க உங்கள் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பொண்ணு காணாமல் போய் ஒரு மாதம் ஆகுதுன்ட்டு பெற்றவங்க பூராமே ஒரு நாலஞ்சு பேரண்ட்ஸ் வந்து எங்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் சரியான காரணத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வேலையை கவனிக்கலாம், அது வரையும் இந்த ஆஃபீஸில் ஒர்க் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சார் எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கா என்னமோ பொண்ணை காணா பொண்ணை கடத்துனீங்க அப்படி இப்படின்னு பேசுகிறீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, நீங்கள் எதாக இருந்தாலும் அங்கே வந்து பேசுங்க, அதுக்கப்புறம் மற்றதாக பேசிக்கலாம், இவங்களை உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ரெண்டு பேர் கையிலையும் விலங்கு மாட்டுறாங்க. விலங்கு மாட்டி வெளியே இழுத்துக்கிட்டு போகிறாங்க. இன்னொரு ரெண்டு போலீஸ் வந்து அங்கே உள்ள ஸ்டாஃபுகளையெல்லாம் வெளியேறுங்க, நீங்கள் வந்து இங்கே யாருமே ஒர்க் பண்ணக்கூடாது, இவங்க சரியான அதுக்கு ரீசன் கொடுத்துட்டு தான் இந்த ஆஃபீஸில் இனிமேல் வேலை நடக்கும், அதனால் எல்லோரும் தயவு செய்து வெளியேறுங்க அப்படிங்கிறாப்புல. அதோட அங்கே உள்ள ஸ்டாஃபுகள் பூரா வெளியேறுறாங்க. இதை கேட்டு நிலாவும் திவ்யாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இங்கே நடக்குது, நேற்று தானே நிலா உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஆனால் வந்து இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்களா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோடு இவங்களும் பேசிட்டு வெளியில் வந்துடுறாங்க. எல்லாருமே நிலாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க திவ்யா. அப்போ நிலா கேட்குறாங்க, இவங்க ரெண்டு பேரும் பார்க்கல அப்படி தெரியலை, ஆனால் என்னமோ பொண்ணை கடத்துனதாக இங்கே வந்து ஆஃபீஸில் வந்து அவங்கள விலங்கு மாட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இவங்கள பார்க்கையில அப்படி ஒன்றும் ஆளாக தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களும் அதிர்ச்சியோடு வந்து திவ்யாட்ட கேட்குறாங்க. எனக்கும் அதுதான் ஒன்றும் புரியலை, ராகவ் வந்து லேடிஸ்கிட்ட நல்லாவே அன்பாக பழகுவார், ஆனால் இவங்க சொல்கிறத பார்க்கையில நம்பவே முடியலை அப்படிங்கிறாங்க. இருக்கிற வேலையும் போச்சு, இனி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டலில் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிலா. அந்த நேரம் பார்த்து பல்லவன் ஃபோன் பண்ணுறாரு. அண்ணி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், பல்லவன் நல்லா இருக்கியாடா அப்படின்னவும், இல்லை நீ நீங்கள் வீட்டை விட்டு போயிட்டு இங்கே யாருமே நிம்மதியாக இல்லை, அப்புறம் எப்படி நான் மட்டும் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு காய்ச்ச நீ என்னைய பார்த்துக்கிற ஆள் இல்லை, இங்கே இருக்கையில் எனக்கு காய்ச்சனும் எப்படியெல்லாம் என்னைய பார்த்துக்கிட்டீங்க, இப்போ என்னைய பார்க்குறதுக்கு யாருமே இல்லை நீ அப்படின்னு சொல்லி அழுகிறாரு.
அழுகாதடா பல்லவா, ஏன்டா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி இருக்க? காலேஜ் வரையும் போயிட்ட, இனிமேல் நீ இப்படி ஃபீல் பண்ணலாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதையும் நினச்சி கவலைப்படாத பல்லவா அப்படிங்கிறாங்க. எப்படி நீ நீங்கள் இல்லாத வீடு வீடாகவே இல்லை, சொல்கிறத புரிஞ்சுக்கங்க நீ, தயவு செய்து வந்துருங்க நீ அப்படின்னு சொல்கிறாரு. சரிடா பல்லவா, மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறாத, நான் கண்டிப்பாக இடையில வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. பல்லவன் சொன்னதை நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே தூங்கியும் போயிடுறாங்க. காலையில் நியூஸ் பேப்பர் வருது. பேப்பர் எடுத்து படிக்கிறாங்க. நிலா ஆஃபீஸில் நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி தான் எல்லா பக்கமும் அவங்க பேரும் பேரை போட்டு அந்த ஆஃபீஸே நாரடிச்சிருப்பாங்க. அதில் கொட்டை எழுத்தில் நிலா ஆஃபீஸ் வேலை பார்த்த ஆஃபீஸையும் ஆஃபீஸ் பேரும் ராகவ் முருகனையும் கைது பண்ணதையும் தான் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அதோட இன்னொரு சாக் நியூஸையும் படிக்கிறாங்க. அதை படித்து பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணம் இன்னொரு நபரும் இதில் சிக்கியிருக்காங்க. அவர் பேரை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அது வேற யாரும் இல்லை, நிலாவுக்கு பார்த்த மாப்பிள்ள சூர்யா. சூர்யாவுக்கும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேப்பரில் அவர் பேரும் வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கையில அவங்களுக்கு தலையே சுற்றுது. இது என்ன இவ்வளவும் உண்மையா? இதுக்கெல்லாம் காரணம் சூர்யாவா? அப்போ வந்து சூர்யா வந்து லேடிஸை கடத்துகிற வேலை தான் பார்க்குறானா? இப்படியாப்பட்டவனுக்கு நம்ம கழுத்தை நீட்ட தெரிஞ்சமே, நல்ல வேளை அந்த நேரத்தில் சோழன் நம்மளை வந்து காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சோழனை நல்ல விதமாக அவங்க மனசில் நினச்சி பார்க்குறாங்க. சரி, இனிமேலும் நம்ம இதையெல்லாம் நினச்சிக்கிட்டு இந்த ஹாஸ்டலில் தங்க வேணாம், நம்ம எப்பயும் போல் நம்ம சேரன் அண்ணா வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட சேரன் வீட்டுக்கு வர்றாங்க நிலா. நிலாவை பார்த்ததும் இது நிலாவா, நம்ம வீட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறது நிலா தானா அப்படின்னு எல்லாருமே அவங்கவுங்க கிள்ளி பார்த்துக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே நிலா தான் வந்திருக்காங்க. என்னன்னா, ஏன்னா நான் நிலா தான் வந்திருக்கேன், என்னண்ணா அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, நீ வந்திருக்கிறத இப்போ கூட எங்களால் நம்ப முடியலம்மா அப்படிங்கிறாங்க. நீ உண்மையிலே வந்துட்டியாம்மா, எங்களையெல்லாம் மன்னிச்சிட்டியாம்மா அப்படின்னு சேரன் கேட்குறாரு. உண்மையிலே எனக்கு என்னண்ணா உங்கள் மேலே கோபம், நான் அதெல்லாம் நினைக்கலண்ணா, மன்னிச்சிட்டேண்ணா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படின்ட்டு பல்லவன் வேகமாக ஓடியாந்து அண்ணி அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க.